ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா காலங்காத்தாலையுமே தோட்டத்தில் நடந்துட்டு திரியிறோம்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு அறுவடை பண்ண தாங்க வந்திருக்கேன். என்ன அறுவடை பண்ண வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கீரையெல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குங்க. அதாங்க பறிக்க வந்திருக்கேன். கீரை மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா காய்கறிகள் அறுவடைக்கு ரெடியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம கீரையை பறிச்சுக்குவோம். கீரை பார்த்திங்கன்னா நல்லா தளதளன்னு வளர்ந்துருக்குங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா கீரைக்குன்னா எந்த ஒரு உரமுமே நான் கொடுக்கலங்க. எப்போதுமே நான் மக்கின மாட்டு சாணம் கொடுப்பேன். இந்த தடவை அதுவும் கூட கொடுக்கலங்க. இருந்தாலுமே கீரை வந்து சூப்பராக வளர்ந்துருக்குங்க. கீரை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச அளவு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கீரை சாப்பிடுங்க. வேறு காய்கறிகள்லாம் சீக்கிரமே பறிச்சிடலாங்க. இந்த கீரை பறிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. கீரை அறுவடை வெற்றிகரமாக பண்ணியாச்சுங்க. அடுத்தது நம்ம அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா காய்கறியுமே பறிச்சுட்டு வந்துட்டு அடுத்தது நம்ம கீரையை வந்து அலசிக்கலாங்க. எல்லா காய்கறிகளுமே நம்ம சும்மா பறிச்சுட்டு வந்துடலாம். கீரைக்கு மட்டும்தாங்க வேலையே அதிகமாக இருக்குது. இந்த அவரைக்காயை வந்து நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். ஒன்று ஒன்றா பறிக்கிறதுக்கு டைம் இல்லைங்க, லேட் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தாங்க அந்த அவரைக்காயை பறித்தேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா நிறையா வந்துருச்சு. நிறைய அவரைக்காய் கூட காஞ்சிருச்சுங்க பறிக்காமையே. நானே கொஞ்சமாக தாங்க பறித்தேன். கொஞ்சமாக பறித்து அவரைக்காய் சாம்பார் வச்சேன். இந்த அவரைக்காயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தாங்க ஆகுது. அதனாலே நான் முழுசு முழுசாக கட் பண்ணியே எடுத்துட்டேங்க. ஒன்று ஒன்றா பறிக்கிறதுக்கு ரொம்பவே லேட்டாகும்.
இந்த அவரைக்காயும் பாவக்காயும் பார்த்திங்கன்னா எனக்கு என்னங்கிற மாதிரி எல்லா மரத்தையும் பிடிச்சி தாவி போயிட்டே இருக்குங்க. எனக்கு எட்டவே மாட்டுதுங்க அதை பறிக்கிறதுக்கு. இந்த அவரைக்காயில் வந்து பூவும் கொஞ்சம் இருக்குங்க, அதனால் ஒன்று ஒன்றா பறித்து எடுத்துக்கிறேன். அவரைக்காய் அறுவடையுமே சூப்பராக பண்ணியாச்சுங்க. அடுத்தது வந்து பாவக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. பாவக்காய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சாறு பாவக்காய் இருக்குங்க. இந்த பாவக்காய் செடி பார்த்திங்கன்னா சாத்துக்குடி மரத்தில் போய் படர்ந்து அதுக்கு மேலே காய்ச்சி கிடக்குங்க காய். பாருங்கள், சாத்துக்கட்டி பழம் பறிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா பாவக்காயை பறிக்க வேண்டியதாக இருக்குங்க சாத்துக்கடி மரத்தில். என்றைக்கு தான் அந்த மரம் காய்க்க போகுதுன்னு பார்ப்போம். என்றைக்கா இருந்தாலும் காய்ச்சி தானே ஆகணும். இன்னும் ஒரு ஒரு வருஷம் பார்ப்பேன். அதுக்கு மேலே காய்க்கலை அப்படின்னா அந்த மரத்தை ஃபுல்லுமே கட் பண்ணி விட்டுருவேன். கட் பண்ணி விட்டோம்னா அந்த மரம் வந்து காய் வச்சிரும். எந்த மரமாக இருந்தாலும் அந்த செடியை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டோம்னா அந்த மரம் வந்து காய் வச்சிருங்க. ஏன்னா இந்த மரத்தை எனக்கு கட் பண்ணுறதுக்கு எனக்கு மனசே வரலைங்க. அதனால் நான் கட் பண்ணாமே இருக்கேன். பாவக்காய் அறுவடையுமே சூப்பராக பண்ணியாச்சுங்க. அடுத்தது நம்ம முள்ளங்கியை போய் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நமக்கு தேவையான அளவு மட்டும் முள்ளங்கி பறிச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் முள்ளங்கி சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்காக நமக்கு தேவையான அளவு முள்ளங்கி பறிச்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு முள்ளங்கி தாங்க நான் பறிக்கிறேன். பக்கத்து வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு முள்ளங்கி கேட்டாங்க. எனக்கு ஒரு மூணு, அவங்களுக்கு ஒரு மூணு பறிச்சுக்கிட்டேங்க. ரொம்பவுமே பறிச்சா வீணாயிருங்க. அதனால் செடியிலே இருந்துச்சுன்னா நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சிகப்பு முள்ளங்கிங்க. இந்த முள்ளங்கி செடியை வந்து நான் விதைக்காகவே விட்டுருக்கேன். விதைக்காக விட்டுருந்தாலும் நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த சிகப்பு முள்ளங்கி வந்து நான் சாப்பிட்டது இல்லைங்க, எப்படி இருக்கும்னு தெரியாது. வெள்ளை முள்ளங்கி தான் சாப்பிட்ருக்கேன். ஏதோ தப்பி தவறி ஒரே ஒரு விதை கிடந்திருக்கும் போலங்க, அது வந்து முளைச்சிருச்சு. இதுலேருந்தே நம்ம விதையை எடுத்து நம்ம முளைக்க வச்சுக்கலாங்க. சூப்பரான முள்ளங்கி அறுவடையும் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது தக்காளி அறுவடை பண்ணிக்கலாம். இந்த தக்காளி காயை வந்து இறால் குழம்பு, நண்டு குழம்புலாம் போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க.
தக்காளி அறுவடையுமே சூப்பராக பண்ணியாச்சுங்க. அடுத்தது நம்ம பச்சை மிளகாய் பறிச்சிக்கலாம். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ரெண்டு செடியிலேருந்தாங்க பறிக்க போகிறேன். ரெண்டு செடியிலையுமே பார்த்திங்கன்னா நிறைய பச்சை மிளகாய் இருக்குங்க. அப்படி இருந்தும் நம்ம டெய்லியுமே பச்சை மிளகாய் பறிச்சுக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், ஒரு செடியில் மட்டுமே எவ்வளோ பச்சை மிளகாய் இருக்குன்னு. எல்லா காய்கறியுமே பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், கொடி எலுமிச்சை பாருங்கள், கொத்து கொத்தாக கிடக்கு. இதில் வந்து பூவும் இருக்குது, பிஞ்சு இருக்குது, காய்களும் நிறைய கிடக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பழம் தாங்க பறிக்க போகிறோம். பாருங்கள், கோவா பழம். இந்த கோவா பழத்தை பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையில தேடி தேடி பறிப்போம். இப்போ கீரையை வந்து மண் இல்லாமல் நல்லா அலசிக்குவோம்.
இங்க எங்க வைக்கிறோம்? வச்சுருவோமா? இங்க இங்க வச்சுருவோமா? எங்க வைக்கிறது? இந்த தக்காளி மேல வச்சிருவோம். இங்க வச்சிருவோம். சரி, வைப்போம். இது மேல. ம். காய் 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 காய்.
அடுத்தது முள்ளங்கியுமே அலசிக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி ஒரு அஞ்சு கட்டு கீரை பறிச்சிருக்கேன். நானுமே கடற்கரை ஏரியா தாங்க. நம்ம கடற்கரை ஏரியாவிலேயே இந்த மாதிரி காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறவங்களாம் இல்லைங்க, நாங்களும் மீனவர் தாங்க. இந்த செடிங்களுக்கெல்லாமே கேணி தண்ணி தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தண்ணியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரை உப்பாக தாங்க இருக்கும். அதுலேயுமே இந்த காய்கறிகள்லாம் சூப்பராக வளர்ந்துருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் புது புது செடிங்கள்லாம் நிறையாவே வளர்த்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக வளர்ந்துருக்குங்க. இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க.
இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா கொடி எலுமிச்சை. இதில் வந்து ஒன்றே ஒன்று பழுத்து இருந்துச்சுங்க. இதை பார்த்தீங்கன்னா கிடாரங்க மாதிரியே இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் அதிகமாக இருக்காதுங்க. இது வந்து ஊறுகாய்க்கு தாங்க நல்லாயிருக்கும். சப்போட்டா பழம் பார்த்தீங்கன்னா மரத்துலேயே ஒரு மூணு பழம் பழுத்து இருந்துச்சுங்க. அதையுமே பறிச்சுட்டு வந்துட்டேங்க. லாங் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக யாருமே பார்க்க மாட்டீங்க. நான் லாங் வீடியோலாம் நிறையா போட்டிருக்கேன். அதையும் போய் பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வெற்றிகரமாக எல்லா அறுவடையுமே முடிச்சாச்சுங்க. பாருங்கள், இன்றைக்கான அறுவடை இவ்வளோதாங்க.